طلع البدر علينا من ثنيات.
அடுத்ததாக நாங்க பார்ப்போம் எப்படி எப்படியான ஆஹ் முறைகள் அவங்க கையாண்டார்கள் நபி அவர்களுடைய அந்த அழைப்பு பணியை தடுப்பதற்குன்னு சொன்னா, முதலாவது அவர்கள் எடுத்த ஒரு விடயம்தான் பகுடி பண்ணுவது, நக்கல் அடிப்பது. ஒரு மனிதனுடைய அந்த ஆர்வத்தை, அவர் இருக்கக்கூடிய அந்த வேகத்தை குறைப்பதற்கு எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தான் அவரை மனசு ரீதியாக பலகீனப்படுத்துவது. அப்ப மனசு ரீதியாக பலகீனப்படுத்துவதற்காக இவங்க எடுத்த முதலாவது விடயம் தான் அவரை வந்து நக்கல் அடிக்கிறது. நபிகள் நாயகம் வந்து காபாவுக்கு முன்னால தொழுதாங்கன்னு சொன்னா, அல்லது அவர்களை ஈமான் கொண்ட மக்கள் ஏதாச்சும் ஒரு நல்ல மல்ல ஈடுபடுற நேரத்துல இவங்க பின்னுக்கு இருந்து நக்கல் அடிப்பாங்க, அவர்களை பத்தி கேவலமான முறையில பேசுவாங்க, அவங்கள கண்டாங்கன்னு சொன்னா சிரிப்பாங்க, இங்க பாருங்க இவங்க இவங்க மூளை கெட்டு போயிருக்கிறாங்க, இவங்கள இவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் மாறிவிட்டது என்று சொல்லி இவங்க பல வகையான முறையில ரொம்பவுமே எல்லை கடந்து பரிகாசம் செய்வது, நக்கல் அடிப்பிறங்கிற விடயத்துல எல்லை கடந்து போனாங்க. அதே மாதிரி பல பல விடயங்களை அவங்க பல விடயங்கள் எப்படி சிந்திச்சாங்கன்னு சொன்னா, இவர் நபி கூறக்கூடிய விடயம் இது உண்மையான ஒரு விடயம் கிடையாது, அசாத்தீருல் அவ்வலின் என்று சொல்லி சொன்னாங்க. அதாவது ஆரம்ப காலத்துல புராண கதைகள் எல்லாம் இவர் எங்கேயோ ஒரு மனிதனிடத்துல கேட்டுட்டு வந்து எங்களுக்கு சொல்கிறாரு. சில இன்னும் சில பேர் சொன்னாங்க என்னன்னு சொன்னா, இல்ல இவர் சொல்லக்கூடிய இந்த விடயங்கள் எல்லாம் இவர் இரவையில படுத்து ஏதோ ஒரு கனவொன்றை கண்டு வந்து அதை எங்களிடத்துல சொல்கிறாரு. இன்னும் சிலர் சொன்னாங்க, இல்ல இவர் மீது ஷைத்தான் ஜின் இறங்குகிறான், அந்த ஷைத்தான் சொல்லக்கூடிய விடயத்தை தான் மக்களுக்கு ஏதோ ஒரு விடயத்துல சொல்கிறாரு என்று சொல்லி பல வகையான இட்டுக்கட்டுகளை நபிகள் நாயகம் மீது வைக்கிறார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி நபி அவர்களுக்கும் நபி அவர்களுக்கு அந்த குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி அந்த எதிரியாக இருக்கக்கூடிய அதே சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், பதிலடி கொடுக்கிறான். அடுத்ததாக இவங்க என்ன எடுத்தாங்கன்னு சொன்னா, நிறைய பேர் குர்ஆனுடைய அந்த வார்த்தைகளை கேட்டு அதன் பக்கம் ஈர்க்கப்பட்டாங்க. அதனால் இவங்க முடிவு பண்ணாங்க, மக்கள் குர்ஆனை கேட்கறதுல இருந்து தடுக்கணும். அப்ப அதுக்கு என்ன செய்யறது, மக்களுடைய சிந்தனையை மாத்தணும். மக்களுடைய சிந்தனையை மாத்தணும் என்று சொன்னா மக்களுக்கு பொழுதுபோக்கு கொடுக்கணும். அதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அதே சமூகத்தில் இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் பிறந்தது வாழ்ந்தது எல்லாமே ஆஹ் குறைஷி சமூகம் என்று சொல்லக்கூடிய அரேபியர்கள் இருக்கக்கூடிய ஒரு கோத்திரம். அந்த குறைஷி சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, பாட்டு படிக்கக்கூடிய நடனம் ஆடக்கூடிய பெண்களை கூட்டி வந்து அங்க எல்லா மக்களையும் அழைத்து அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து உணவு கொடுத்து அந்த பெண்ணை ஆட வைத்து இவர்களுடைய சிந்தனையை மாத்த வைத்தாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, பழைய காலத்து அரசன் மன்னர்களுடைய புராண கதைகள் எல்லாம் எடுத்து வந்து மக்களுக்கு அந்த விடயத்தை சொல்லி அவர்களுடைய திசையை குர்ஆன் கேட்பதிலிருந்து தடுப்பதற்குரிய முயற்சி செய்து பார்த்தார்கள். இப்படி ஒவ்வொரு முயற்சியையும் செஞ்சு பார்க்கிற நேரத்துல எந்த எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களும் உண்மையின் பக்கம் திரும்பக்கூடிய மக்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் இருந்தது. அப்ப இவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அடுத்த முடிவுதான் பிசிக்கல் ரீதியாக உடல் ரீதியாக அவர்களை வேதனை செய்யணும். இவ்வளவு காலமும் அவர்களை ப உல பலகீனப்படுத்தினது உள ரீதியாக தான். அதுக்கு அடுத்ததாக அவங்க எடுத்தது என்ன விடயம் என்று சொன்னா, அவர்களை உடம்பு ரீதியாகவும் பலகீனப்படுத்தணும் என்று சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அப்ப இது எப்படி நடந்தது என்று சொன்னா, இதுல ரெண்டு விதமான நோவினை நடக்கிறது. ஒன்று, நபிகள் நாயகம் அவர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெரும்பான்மையானவர்கள் ஏழைகள், பலகீனமானவர்கள், அடிமைகளாக இருந்தார்கள். இன்னும் ஒரு தரப்பினர் நபிகள் நாயகத்திற்கும் இஸ்லாத்தை நபிகள் நாயகத்தை ஏற்றுக்கொண்டவர்கள்ல கொஞ்சம் சமூகத்துல கண்ணியமானவர்கள், செல்வந்தர்கள், ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கக்கூடியவர்கள். ஆனா இவர்கள் மிகவும் குறைவுதான். பெரும்பான்மையாக இருந்தது யாரு? அடிமைகளாக இருந்த மக்கள், ஏழைகளாக இருந்த மக்கள், பலகீனமாக இருந்த மக்கள். அடிச்சா கேட்பதற்கு யாரும் கிடையாது, அநியாயம் செய்தால் கேட்பதற்கு யாருமே கிடையாது என்று சொல்ற அளவுக்கு தான் அதிகமான மக்கள் இருந்தார்கள். இப்ப நாங்க நபிகள் நாயகம் அவர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் எப்படி எப்படியான கஷ்டங்கள் எல்லாம் எதிர்நோக்கினார்கள் என்கிற விடயத்தை சுருக்கமாக நாங்க பார்க்கிறோம். அதுல முதலாவது நபிகள் நாயகம் அவர்களுடைய மருமகன் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சாச்சா என்ன செய்தார் என்று சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை ஒரு பாயில சுத்திட்டு, ஒரு ஓலை பாய்க்குள்ள சுத்தி வைத்து விட்டு கீழால நெருப்ப எரிய வைத்து அதனுடைய புகையை உள்ளுக்குள்ள அனுப்பி வேதனை செய்தார். அதே மாதிரி நபிகள் நாயகம் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக வாழ்ந்த ஒரு வாலிபர் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ற நேரத்துல இவருடைய தாய் தந்தையர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. இவங்களுடைய தாய் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அவருக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காம அவரை வீட்டை விட்டு அனுப்பினார்கள். அதே மாதிரி நபிகள் நாயகம் அவர்களை ஏற்றுக்கொண்ட இன்னொரு சஹாபி தான் சுஹைப் பின் சினான் என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமை சஹாபி. இவர் எந்த அளவுக்கு அநியாயம் செய்யப்பட்டார் என்று சொன்னால், நோவினை செய்யப்பட்டு என்று சொன்னால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனால இவருக்கு செய்யப்பட்ட அநியாயத்துல இவருடைய புத்தி பேதலிக்கப்பட்டு சிந்தனையை மறந்துட்டார். இவர் என்ன பேசுறார் என்று சொல்லி அவருக்கே விளங்கவில்லை. அதுல மிக இன்னொரு சஹாபி தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் ஒன்று ஒரு ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த ஒரு சஹாபி, ஒரு கருப்படிமையாக இருந்தார். இவருக்கு எப்படியான அநியாயம் செய்யப்பட்டது என்று சொன்னா, சுடு மணல்ல அவரை படுக்க வைத்தாங்க. அந்த சுடு மணல்ல படுக்க வைத்து அவருடைய நெஞ்சில மிகப்பெரிய ஒரு சூடாக்கின ஒரு சுடு கல்லை கொண்டு வைத்தார்கள். அதே மாதிரி கழுத்துல கயிறை கட்டி அந்த மக்காவுல இருக்கக்கூடிய அந்த சுடு மணல்ல இழுத்து சிறார்களை இழுக்க வைப்பதற்கு ஏவினார்கள். இப்படி பல வகையான கஷ்டங்களை ஒவ்வொரு சஹாபாக்களும் எதிர்நோக்கினாங்க. இதுல ஒரு தனிப்பட்ட நபர்கள் மாத்திரம் கிடையாது. இதுல ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், ஒரு குடும்பமே இதற்காக வேண்டி கஷ்டப்பட்டாங்க இஸ்லாத்தை ஏற்றதுனால. யாரு? அம்மார் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய தாய் சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அவங்களுடைய மகன் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மூணு பேரும் ஒரு குடும்பம். இவர்கள் எல்லாம் ஒரு அடிமை வம்சத்தை சார்ந்தவர்களாக இருந்தாங்க. இதுல எந்த அளவுக்கு அநியாயம் செய்யப்பட்டது என்று சொன்னா, இவர்களுடைய ஆஹ் தந்தையான அம்மார் ரலியல்லாஹு அவர்களுடைய தந்தையான யாசிர் ரலியல்லாஹு அவர்கள் அநியாயம் செய்யப்பட்டு அவர்கள் அந்த அநியாயத்திலே மரணிக்கிறார்கள். அதே மாதிரி அவங்களுடைய தாய் சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு எந்த அளவுக்கு அநியாயம் செய்யப்படுகிறது என்று சொன்னால், அபூ ஜஹல் என்று சொல்லக்கூடியவர் அவருடைய அவற்றை இருக்கக்கூடிய அவனிடம் இருக்கக்கூடிய அம்பினால அந்த பெண்ணுடைய மர்ம மர்மஸ்தானத்துல மறைப்பான மறைவான உறுப்பு பகுதியில அந்த அம்பை குத்தி அந்த பெண்ணை மரணிக்க செய்றாங்க. இதுதான் இஸ்லாத்துல நடந்த முதலாவது ஷஹீதாக்கப்பட்ட பெண்மணியாக இருந்தவங்க சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இந்த கஷ்டம் கண்ண இந்த நிலைமையெல்லாம் பார்த்து மகன் அழுகிறார். அப்ப அந்த நேரத்துல மகனுக்கு எந்த அளவுக்கு அநியாயம் செய்யப்படுகிறது என்று சொன்னா, சுடு மணல்ல போடுறாங்க, பாறாங்கற்கள் அவங்களுடைய நெஞ்சுக்கு மேல வைக்கிறாங்க, கழுத்துல கயிறை கட்டி இழுக்கிறாங்க. அப்படி அநியாயம் செய்து செய்து தாங்க இயலாம கடைசி கட்டத்துல அவர் நான் இஸ்லாத்தை விட்டு வெளியாகிறேன் என்பதாக நாவினால சொல்லி அந்த நோவினையிலிருந்து பாதுகாப்பு பெறுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளம் இஸ்லாத்தை கொண்டு ஈமான் கொண்டதாகவே இருந்தது. அல்லாஹு தாலாவும் அவர்களை ஒரு சஹாபியாக, நபி அவர்களுடைய தோழராக, உண்மையான முஃமினாக அல்லாஹு தாலாவும் அங்கீகரித்து கொண்டான். இப்படி பெரும் பெரும் சஹாபாக்கள், அதிகமான சஹாபாக்கள் பல கஷ்டங்களை எதிர்நோக்கினாங்க. அது வாயால சொல்லி எங்களால கூற முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டங்களை எல்லா சஹாபாக்களும் எதிர்நோக்கினாங்க. அப்ப இதுல சுருக்கம் என்னன்னு சொன்னா, இந்த ரொம்ப பலகீனமாக அடிச்சா கேட்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்களே, அப்படியான மக்களை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து ரொம்ப டார்ச்சர் பண்ணினாங்க அந்த காலத்தில் இருந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத குறைஷி தலைவர்களால. அப்ப இப்படி இருக்கிற நேரத்துல நபிகள் நாயகத்துல கை வைக்கிறதுக்கு தங்கினாங்க. ஏன்? நபிகள் நாயகம் வந்து கொஞ்சம் அந்த கொஞ்சம் கண்ணியமானவராக இருந்தார். அவங்களை எல்லாருமே மதிக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. அடுத்தது நபிகள் நாயகத்துக்கு தன் அவருடைய சாச்சாவான அபூ தாலிப் பாதுகாப்பு கொடுத்திருந்தார். அபூ தாலிப்பை மீறித்தான் நபி அவர்கள் மீது கை வைக்க இயலும். அதுக்கு எல்லாரும் பயந்தாங்க. அதனால இவங்க முடிவு பண்ணினாங்க, அந்த அபூ தாலிபுடத்துல நாங்க போய் பேசுவோம், உங்களுடைய ச சகோதரருடைய மகன் இந்த விஷயத்தை விடணும், இல்லைன்னு சொன்னா நாங்க அவரையும் கொலை செய்வோம்ங்கிற அந்த பாணியில பேசுவோம்னு சொல்லி முடிவெடுத்து ஒரு குறைஷிகள்ல ஒரு கூட்டம் அபூ தாலிபை சந்திக்க போறாங்க. அபூ தாலிப் ரசூலுல்லாஹ்வுடைய சாச்சா. அப்ப அபூ தாலிபிடத்துல ரசூலுல்லாஹி islam அவர்கள் சம்பந்தமாக பேசுகிறார்கள். உங்களுடைய சகோதரருடைய மகன் பேசக்கூடிய விடயம், அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய மார்க்கம் எங்களுடைய நாங்க வணங்கக்கூடிய மார்க்கத்தை தாழ்த்துற மாதிரி இருக்கிறது, எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கின மார்க்கத்தை அவர் குறை சொல்றாருன்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அப்ப அபூ தாலிப் எல்லாத்தையும் கேட்டுவிட்டு அவர் ஒரு சாதாரண முறையில பதில் அளித்து அந்த மக்களை திருப்பி அனுப்பிடுறாங்க. அவங்க இதை பெருசா எடுக்கல. அடுத்த ரெண்டாவது கட்டம் பாக்குறாங்க. ஆனா ஆஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தாவா பணி செய்து கொண்டுதான் இருக்காங்க. ரெண்டாவது கட்டம் வராங்க. ரெண்டாவது கட்டம் வந்து சொன்னாங்க, நீங்க உங்களுடைய சகோதரனுடைய மகனை தடுக்கல் என்று சொன்னா நாங்க உங்களையும் இந்த இடத்தை விட்டு திரத்துவோம், உங்களுடைய சகோதரருடைய மகனையும் உங்க இடத்தை விட்டு திரத்துவோம், உங்களுடைய தொடர்பை நாங்க துண்டிப்போம் என்று சொல்லி ரொம்ப கடினமாக அந்த குறைஷி தலைவர்கள் பேசுறாங்க. இதை கேட்டதுக்கு பின்னால அபூ தாலிப் என்ன செய்கிறார் என்று சொன்னா, ரசூலுல்லாஹ்வை அழைக்கிறார். அழைச்சி சொல்றாரு, நீங்க இப்படியான இந்த தாவா பணியில செய்றீங்க, ஒரு கட்டத்துல உங்களுக்கு நானே உதவி செய்வது எனக்கு ரொம்ப பாரமாகிடும், கஷ்டமாகிடும் என்பதாக அவரு பேசுறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் அவருடைய பேச்சில விளங்கி கொண்டாங்க, இவர் இதுக்கு பின்னால் எனக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய போறதில்லை, அவர் எனக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் தரப்போறதும் இல்லை என்று சொல்லி ரசூலுல்லாஹ் உணர்ந்ததுனால நபிகள் நாயகம் கூறினாங்க, அவங்க எந்த அளவுக்கு தான் கொண்டு வந்த மார்க்கம் உண்மையானது, இதுதான் சந்தேகத்துக்கு இடம் இல்லை என்பதற்கு ஒரு வார்த்தையை நபிகள் நாயகம் கூறினாங்க. எப்படி என்று சொன்னால், என்னுடைய சாச்சாவே, என்னுடைய ஒரு கையில நீங்க சூரியனையும் இன்னொரு கையில சந்திரனையும் வைத்து நீங்க இந்த மார்க்கத்தை விடும் என்று சொன்னாலும் கூட நான் இந்த மார்க்கத்தை விட போவது கிடையாது என்று சொல்லி அந்த இடத்திலிருந்து நபிகள் நாயகம் அழுது கொண்டு வெளியாகி வாராங்க. உடனே சாச்சா கூப்பிட்டு சொன்னாரு, மகனே நீங்க அழுகாதீங்க, நீங்க உங்களுடைய இந்த வேலையை நீங்க செய்யுங்க, நான் உங்களுக்கு உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு பாதுகாப்பு தருவேன் என்பதாக கூறினாங்க. அப்ப அதுக்கு அடுத்ததாகவும் நபிகள் நாயகம் தாவா பண்ணி செய்யறதை பார்த்து அந்த குறைஷி தலைவர்கள் மூணாவது கட்டம் வராங்க. மூணாவது கட்டம் வந்து சொல்றாங்க, ஆஹ் ஒரு வாலிப பையனை கூட்டி வந்தாங்க. அப்ப அந்த வாலிப பையனை கூட்டி வந்து சொன்னாங்க, இந்த வாலிப பையனை நீங்க உங்களோட வைத்துக் கொள்ளுங்க, இந்த வாலிபர் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவாரு, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சு தரணுமோ எல்லாத்தையும் இவர் செய்து தருவாரு, இவருக்கு பதிலாக எங் உங்களுடைய சகோதரருடைய மகன் முஹம்மதை எங்களிடம் தந்துருங்க, நாங்க அவரை கொலை செஞ்சிடறோம் என்பதாக கூறினாங்க. உடனே அபூ தாலிபுக்கு கோபம் உச்சிக்கு ஏறி மிக மோசமான முறையில அவங்களுக்கு ஏசி, ஆஹ் நீங்க இப்படி ஒரு வார்த்தையை நீங்க சொல்லிருக்க கூடாது, நீங்க என்னுடைய சகோதரனுடைய மகனுடைய உயிருக்கு ஒரு உயிர் எனக்கு தாரீங்களா, ஒருத்தரை தந்து என்னுடைய சகோதரனுடைய மகனுடைய உயிரை நீங்க எடுக்க போறீங்களா என்று சொல்லி ரொம்ப கடினமான முறையில ஏசி அந்த மக்களை விரட்டி அனுப்பிடுறாங்க. அப்ப இதுக்கு பின்னால அவங்க முடிவெடுக்கிறாங்க, இதோ இது அபூ தாலிபு கிட்ட பேசி எங்களுக்கு எந்த ஒரு பிரயோசனமும் கிடைக்க போறதில்லை, அதனால நாங்க நேரடியாகவே நபி அவர்களை தாக்க ஆரம்பிப்போம். அப்ப இதுல நபி அவர்களுக்கு மிக ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டு அநியாயம் செய்துள்ள முதல் நபர் தான் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சாச்சாவான அபூ லஹப் என்று சொல்லக்கூடியவர். அவருடைய மனைவி உம்மு ஜமீல் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. இவங்க ரெண்டு பேர் சம்மந்தமாகவும் அல்லாஹு தாலா சூரா மசத் என்று சொல்லக்கூடிய குர்ஆனுடைய அத்தியாயத்தை ஒன்றை இறக்கியே வைத்தான். என்ன காரணம்? இவங்க ரெண்டு பேரும் ரசூலுல்லாவுக்கு அநியாயம் செஞ்சாங்க, ரசூலுல்லாவுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று சொல்லி பதுவா செஞ்சாங்க. அவருடைய மனைவியான உம்மு ஜமீல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து செல்லக்கூடிய பாதையில முட்களை வைத்து அவங்களுடைய அந்த நோவினை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிற நேரத்துல அவங்களுடைய உடம்புல வந்து அந்த அழுகின ஆஹ் ஒட்டக குடலை போடக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதே மாதிரி அபூ ஜஹல் என்ன செய்தான் என்று சொன்னா, ஒரு அந்த ஒட்டகம் வந்து பிள்ளை பெக்கிற நேரத்துல, குட்டி ஈ- ஈடு ஈண்டுகின்ற நேரத்துல, குட்டியை வெளியாக்குற நேரத்துல ஐநூறு அந்த குட்டியோட சேர்ந்து ஒரு பை மாதிரி ஒன்று வரும், ஒரு கர்ப்ப பை மாதிரி. அந்த பையை எடுத்துக்கொண்டு நபி அவர்கள் கபாவுக்கு முன்னால தொழுதிருக்கிற நேரத்துல அபூ ஜஹல் ஒருத்தனை ஏவி அந்த நபர் வந்து நபி நாயகம் அவர்களுடைய உடம்புல அந்த அந்த பையை கொண்டு வந்து போடுறாங்க. அது அழுகி இருந்தது, ரத்தம் ரத்தம் வடிந்ததாக இருந்த நிலைமையில் அது போடப்பட்டு நபிகள் நாயகம் சுஜூதிலிருந்து தொழுதுட்டு இருந்தவங்க இருந்தவங்க எழும்புவதற்கே ரொம்ப சிரமப்பட்டதாக ஹதீஸ்ல வந்திருக்கிறது. அந்த அளவுக்கு நெருக்கடிகள் மாறி மாறி ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா நபிகள் நாயகத்துக்கு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இது எல்லாத்தையும் நபிகள் நாயகம் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். இந்த கஷ்டங்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் வந்துட்டு பொறுமையோட இருந்து இந்த விடயங்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு யோசிச்சு கொண்டிருந்தாங்க. நபிகள் நாயகத்துக்கு இருந்த ஒரே ஒரு கவலை என்னன்னு சொன்னா, நான் கஷ்டப்பட்டாலும் பிரச்சனை இல்லை, என்ன ஈமான் கொண்ட மக்கள் இன்னும் கஷ்டத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க, இந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழி நான் க கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லிதான் நபிகள் நாயகம் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த சிந்தனை ஒன்று இருந்தது. அப்ப இந்த சிந்தனையுடைய வெளிப்பாடுதான் நபிகள் நாயகத்துக்கு ரெண்டு யோசனைகள் உருவாகியது. முதலாவது யோசனை, எங்களுடைய இந்த தாவா பணியில ஈடுபட்டு மக்கள் இஸ்லாத்துக்கு வந்தவர்களை பாதுகாக்கணும் என்று சொன்னா, அவர்களுக்கு சரியான முறையில தாவத்தை கொடுக்கணும் என்று சொன்னா, அவர்களுக்கு சரியான முறையில மனசை பரிசுத்தம் செய்து அவர்களை சரியான வழிகாட்டல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னா, இவர்களுக்கு என்று சொல்லி ஒரு பாதுகாப்பான ஒரு இட இடம் ஒன்று எங்களுக்கு தேவை. ஏன் குர்ஆனை ஓதி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓதி குர்ஆனுடைய விடயங்கள் சட்ட திட்டங்களை சொல்லி மக்களை வழி நடாத்துவதற்கு இவங்க உருறாங்க, ஏதாச்சும் வந்து குளறுபடி செய்து கொண்டே இருந்தாங்க. அதனால நபிகள் நாயகம் ஒரு வீடு ஒன்றை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த வீட்டில இருந்து எங்களுடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு நாங்க இல்ல இஸ்லாத்துடைய போதனைகளை, இஸ்லாத்துடைய வழிகாட்டல்களை கொடுப்போம் என்று சொல்லி முடிவெடுத்து ஒரு சஹாபியுடைய வீடை தேர்ந்தெடுக்கிறாங்க. அது மக்காவுல பெரும்பான்மையான மக்கள் வசிக்கக்கூடிய இடத்தை விட்டும் கொஞ்சம் வெளியில இருக்கக்கூடிய ஒரு வீடை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வீட்டுடைய உரிமையாளர் தான் ஹசரத் அர்க்கம் பின் அபில் அர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்களுடைய வீட்டை தேர்ந்தெடுத்து நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அங்க வைத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு இஸ்லாத்துடைய போதனைகள் வழிகாட்டலை கொடுத்து அவர்களை நல்ல முறையில வளர்த்தெடுக்கிறாங்க. இரண்டாவது தான் நபிகள் நாயகம் எடுத்தாங்க இன்னொரு முடிவு, இந்த இடத்திலிருந்து எங்கள் யார் யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு நாங்க என்ன செய்யணும், இடம் பெயர்த்த வேண்டும். அதுக்குத்தான் ஹிஜ்ரத் என்று சொல்லி சொல்லுவோம். ஹிஜ்ரத் என்று சொன்னா என்ன, தான் வாழக்கூடிய இடத்துல தனக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது, தான் பின்பற்றக்கூடிய மார்க்கத்தை சரியான முறையில பின்பற்றுவதற்கு பாதுகாப்பு கிடையாது என்று சொன்னால் அவர் அந்த இடத்தை விட்டு தனக்கு பாதுகாப்பாக இருக்கிற ஒரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போறது. அப்ப நபிகள் நாயகம் யோசிச்சாங்க, எங்களுடைய யார் யார் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாங்களோ அவங்கள் ஒரு பகுதியினரை நாங்க என்ன செய்வோம், அப்படி வேறொரு பாதுகாப்பான இடத்துக்கு அனுப்பி அனுப்புவதுதான் சரியான ஒரு முடிவு என்று சொல்லி நபிகள் நாயகம் இந்த ரெண்டு விஷயத்தை ஒரு முக்கியமான ஒரு விடயமாக யோசிக்க ஆரம்பித்தார்கள். அதுல முதலாவது விடயமாக அப் அப் அர்க்கம் ரலியல்லாஹு அவர்களுடைய வீடை தேர்ந்தெடுத்து அங்க ஒருவருக்கு ஒருவர் குர்ஆனுடைய வசனங்களை ஓதி நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு அந்த வீட்டில வைத்து என்ன செய்யறாங்க, இஸ்லாத்துடைய போதனைகள் வழிகாட்டல்களை கொடுக்குறாங்க. இதுதான் நபிகள் நாயகம் அவர்களுடைய முதலாவது யோசனைப்படி நடக்க ஆரம்பிக்கிறார். இரண்டாவது யோசனை ஹிஜ்ரத். அப்ப இந்த ஹிஜ்ரத் நாங்க பார்ப்போம், இந்த ஹிஜ்ரத் எப்படி நடந்தது, இந்த ஹிஜ்ரத் வந்து முதலாவதாக நபிகள் நாயகம் அவர்களுடைய சஹாபாக்கள் எங்க போனார்கள்ங்கிற விடயத்தை நாங்க என்ன செய்யலாம், ஆஹ் பார்க்கறதுக்கு முடியும்.
இரண்டாவது நபிகள் நாயகம் அவர்கள் போட்ட திட்டம் தான் முஸ்லிம்களில் ஒரு பகுதியினர் என்ன செய்யணும் என்று சொன்னால் ஹிஜ்ரத் அனுப்பணும். எப்படி முதலாவது திட்டப்படி ஒரு வீடொன்றை எடுத்து அதில் முஸ்லிம்களுக்கு இஸ்லாமிய விழுமியங்கள், இஸ்லாமிய சட்டங்களை போதித்தார்களோ அதே மாதிரி இஸ்லாமியர்களில் ஒரு பகுதியினரை ஹிஜ்ரத் அனுப்புவதற்கு முடிவு பண்ணினார்கள். ஹிஜ்ரத் என்று சொன்னால் ஏற்கனவே கூறினதை போல தன்னையும் தன்னோட தன்னோடு இருக்கக்கூடிய நபர்களையும் பாதுகாப்பதற்காக வேண்டியும், தான் பின்பற்றக்கூடிய மார்க்கத்தில் சரியான முறையில் அதை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தான் பிறந்து வளர்ந்த வீடை ஊரை விட்டும் இன்னொரு ஊருக்கு இடம்பெயர்ந்து போகிறது. அப்போ அந்த அடிப்படையில் ஹிஜ்ரத் நடக்கிறது. இந்த ஹிஜ்ரத் எப்போ நடக்குது என்று சொன்னால் நபியாக அனுப்பப்பட்டு தூதுத்துவம் கிடைத்து ஐந்தாவது வருடத்தில் தான் இந்த ஹிஜ்ரத் நடக்கிறது. எத்தனை பேர் போகிறாங்க என்று சொன்னால் பதினாறு பேர் போகிறாங்க. அதில் பன்னெண்டு ஆண்கள், நான்கு பெண்கள். இந்த குழுவுக்கு, இந்த ஜமாத்துக்கு பொறுப்பாக ரசூலுல்லாவுடைய மருமகன் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தாலானா அவர்கள் பொறுப்பாக இருக்கிறார்கள். அப்போ இந்த ஜமாத்தை எங்கே நபிகள் நாயகம் அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் மதீனாவுக்கோ அல்லது தாயிஃபுக்கோ அனுப்பல்ல. பல மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்காவுடைய கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய எத்தியோப்பியா என்று சொல்ல சொல்லக்கூடிய ஹபசா என்ற ஒரு நாட்டுக்கு தான் நபிகள் நாயகம் அவர்கள் இந்த ஜமாத் அனுப்பி வைக்கிறார்கள். ஏன் நபிகள் நாயகம் அந்த நாடை தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொன்னால் அந்த நாடு ஒரு கிறிஸ்தவ நாடாக இருந்தது. அதே நேரத்தில் அந்த நாட்டுடைய மன்னன் மிக நீதமாக நடக்கக்கூடியவராகவும் இருந்தார். யாருக்கு எந்த ஒரு அநியாயம் செய்வதும் கிடையாது. அவருடைய ஆட்சி மிக நீதமாக நடந்ததனால இங்கிருந்து போகக்கூடிய மக்கள் அந்த இடத்துல பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று சொல்லி எதிர்பார்த்து நபிகள் நாயகம் இந்த ஜமாத்தை தயார் செய்து அனுப்புகிறார்கள். இவங்க எல்லாரும் தயாராகி இரவோட இரவாக மக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து யாருக்குமே தெரியாமல் அந்த இடத்துக்கு போகிறார்கள். போய் பாதுகாப்பான முறையில் எத்தியோப்பியாவை அடைந்து அங்கே என்ன செய்கிறார்கள், அவங்க தரிபடுறார்கள். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அதே வருடத்தில் அந்த மக்கள் கேள்விப்படுறாங்க. என்ன விஷயம் என்று சொன்னால், மக்காவில் இருக்கிற எல்லாருமே இப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டார்கள், மக்காவுடைய நிலைமை இப்போ நல்ல முறைக்கு வந்துவிட்டது, அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்கிற ஒரு பொய்யான ஒரு வதந்தியை இவர்கள் கேள்விப்படுறார்கள். இதை நம்பி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அதே வருடத்தில் எல்லாரும் ஹபஷாவிலிருந்து, அதாவது எத்தியோப்பியாவிலிருந்து மீண்டும் திருப்பி மக்காவுக்கு வாரார்கள். மக்காவுக்கு நெருங்குற நேரத்தில் பார்க்கிறார்கள், நிலைமை அவ்வாறு தான் இருக்கிறது, எந்த ஒரு மாற்றமும் அடையவில்லை. இவர்கள் கேள்விப்பட்டது ஒரு பொய்யான விடயம் என்பதை அப்போ அறிந்து கொள்கிறாங்க. உடனே அதில் வந்த சில பேர் என்ன செய்கிறாங்க, திருப்பி வந்தவாறே ஹபஷாவுக்கு திரும்பி சென்று விடுகிறார்கள், அதாவது எத்தியோப்பியாவுக்கு சென்று விடுகிறார்கள். இன்னும் சிலர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், மறைஞ்சி யாருக்கும் தெரியாமல் மக்காவுக்குள்ளே நுழைந்து அப்படியே அவங்க அவங்களுடைய வீடுகளில் இருந்து விடுகிறார்கள். அப்போ இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த இஸ்லாத்திலேயும் நடந்த முதலாவது ஹிஜ்ரத்தாக இருக்கிறது.